ஹாய், இந்த பதிவை தயவு செஞ்சு தள்ளி விடாதீங்க. முக்கியமான தகவல் இதை. அந்த நீங்கள் முதல்ல பாருங்கள். எனக்கு வந்து இது சொல்லணுன்றதுக்காக நான் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு நடந்ததுனால இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நேற்று மதியானம் ஒரு 1 மணி இருக்கும். அந்த 1 மணிக்கு எங்கள் வீட்டு எதிர்க்க வீட்டில் இருக்கிற அந்த அக்கா எனக்கு வேலையில் இருக்கும்போது கால் பண்ணாங்க. கால் பண்ணி, இந்த மாதிரி நீ 18 லட்சம் கடன் வாங்கியிருக்கியா, அந்த கடனை வந்து எனக்கு கொடுத்துருக்கிறியா, அதனால் அந்த கடன் நான் தான் கட்டணுமா, 4.5 லட்சம் இப்பயே கட்டி ஆகணும்னு சொல்லி கால் வந்தது. மலர் தனலட்சுமின்றவங்க லோன் வாங்கியிருக்கிறாங்க, உங்களுக்கு காந்திமதின்றவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. என்னுடைய அதாவது அந்த காந்திமதிக்காவுடைய ஆதார கார்டு, ஃபேன் கார்டு, அவங்களது ஓட்டு, அவங்க வீட்டுக்காரது ஆதார் கார்டு, அவங்க பொண்ணு ஃபோன் நம்பரு, இதெல்லாம் தெளிவாக கரெக்டாக சொல்கிறானா. அடுத்து என்னுடைய பேர் தனலட்சுமி, என் பையன் சுரேந்தர், அவனுடைய நம்பரு, எங்கள் வீட்டுக்காரர் முனுசாமி அவருடைய ஃபோன் நம்பரு, இதெல்லாம் கரெக்டாக சொல்கிறானா. அது சொன்னது மட்டும் இல்லாமல் நேராக அவங்க வீட்டுக்கு போங்க, அவங்க வீடு ப்ளூ பில்டிங்கு, எதிர்க்கு வீடு தானே உங்கள் வீடு, பக்கத்து வீடு ப்ளூ பில்டிங், கரெக்டாக நான் சொல்கிறது அப்படின்னு கேட்டிருக்கிறான். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டுக்குள்ளே கீழே பாய்மா இருக்கிறாங்க, வீட்டுக்கு மேலே தான் அவங்க இருக்கிறாங்க. மேலே போனீங்கன்னா அவங்க வீடு சாத்தி வச்சுருப்பாங்க, திறந்திங்கன்னா உள்ளே பையன் தூங்குவான். அந்த பையன் வந்து கேட்டிங்கன்னா எங்கள் அம்மா கேட்டோம், நாங்கள் கேட்டோம், கேட்டதுக்கு எங்கள் அம்மா காந்திமதிக்காக்கு வாங்கி கொடுத்துட்டாங்கன்னு சொன்னான். நான் நீங்கள் வேணால் போய் கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அடுத்து நாங்கள் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு இது ஃபேக்குமா, நம்பாதீங்க, நல்ல வேளை பணம் கட்டிட்டு வந்து கொடுக்காம முன்னாடியே நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டீங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மறுபடியும் சாயங்காலம் கால் பண்ணி தனல அந்த அக்காவுக்கு, எனக்கு கூட பண்ணலை, எனக்கு ஃபோன் பண்ணலை, எங்கள் வீட்டுக்காரர் கால் பண்ணலை, என் பையனுக்கு கால் பண்ணலை, அந்த அக்காவை தான் டார்கெட் வச்சு மறுபடியும் கால் பண்ணி, ஏங்க அதான் தனலட்சுமின்றவங்க உங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்களா காசு 4.5 லட்சம், நான் கொடுத்துட்டேன், காந்திமதி காட்ட கொடுத்துட்டேன், வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க, நீங்கள் கொடுக்குறீங்களா இல்லை உங்கள் மேலே போலீஸ்க்கு அப்படின்னு சொல்லி திரும்ப மிரட்டியிருக்கிறானுங்க. அதனால தான் இந்த பதிவு போடுறேன். தயவு செஞ்சு உஷாராக இருங்க. இப்போ எங்கே பார்த்தாலும் ஏமாத்துறானுங்க, ரொம்ப ஏமாத்து வேலை நிறையா. இப்போ ஆன்லைன் மூலிமா நிறையா இப்போ பணப்பட்டுவாடா, ஆதார கார்டு, பேன் கார்டு இதெல்லாம் நீங்கள் வந்து யாருக்கும் கொடுக்காதீங்க. எந்த லோன் வாங்குனீங்கன்னா அதை க்ளோஸ் பண்ணும்போது அதெல்லாம் வாங்கிடுங்க. இப்போ அதெல்லாம் வச்சு இப்போ ரொம்ப மிரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ எனக்கு வந்து நான் வாங்கலைன்றது எனக்கு தெளிவாக தெரிஞ்சிச்சு, அந்த அக்கா வாங்கலைன்ற அவங்களுக்கும் தெளிவாக தெரியுது. இதே அவங்க அக்கா அந்த அக்கா ஏமாந்து போய் காசு கொடுத்துருந்தாங்கன்னா நான் ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது. இந்த பதிவு அதுக்காக தான் போட்டது. தயவு செஞ்சு இது தள்ளாமல் இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணு.